கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இக்கட்டான சூழ்நிலையில் உங்களை கைவிடாமல் உங்களை கரம் பிடித்து நடத்த அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். சங்கீதம் முப்பத்தி ஏழு நாற்பதில் கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். அவர்கள் அவரை நம்பி இருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார். அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே நமது ஆண்டவர் நான்கு விதங்களில் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுகிறார். நிச்சயமாய் வெளிப்படுகிற தேவன் உங்கள் வாழ்க்கையில் இதுவரை இல்லாத ஆனந்தத்தையும் ஆசீர்வாதத்தையும் அருளி உங்களை சிறந்திருக்கும்படி செய்வார். கலங்காதிருங்கள். தாவீதுக்கு ஆண்டவர் நான்கு விதங்களில் வெளிப்பட்டு அவரை இளைப்பாற பண்ணினது போல உங்களுக்கும் ஆண்டவர் வெளிப்பட்டு உங்களையும் இளைப்பாற செய்வார். ஒன்று, உதவி செய்கிறவராய் அவர் வெளிப்படுகிறார். இரண்டு, விடுவிக்கிறவராய் வெளிப்படுகிறார். மூன்று, தப்புவிக்கிறவராய் வெளிப்படுகிறார். நான்கு, ரட்சிக்கிறவராய் வெளிப்படுகிறார். நாம் அவர் மேல அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்கும் போது, சற்றும் பின்வாங்காமல் அந்த ஆண்டவர் மேல் உறுதியாய் இருக்கும் போது நிச்சயமாய் நிச்சயமாய் அவர் உங்களை விடுவித்து உதவி செய்து தப்புவித்து ரட்சிப்பார். ஏதோ ஒரு சூழ்நிலையில் என்னால விடுதலை பெற முடியவில்லை, வெளியே வர முடியவில்லை, உதவியற்ற சூழ்நிலையில் தள்ளப்பட்டு விட்டேன், தப்புவிக்க யாரும் இல்லை, காப்பாற்ற யாரும் இல்லை என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, இதோ அவர் இன்று உங்கள் வாழ்க்கையில திரும்பவும் சொல்கிறார், மகளே, மகனே, நான் உனக்கு உதவி செய்வேன், நீ கலங்காதே. நான் உன்னை விடுவிப்பேன், நீ கலங்காதே. நான் உன்னை தப்புவிப்பேன், நீ கலங்காதே. நான் உன்னை ரட்சிப்பேன், நீ கலங்காதே. ஆமென். அசைக்க முடியாத நம்பிக்கை அவர் மேல் வைத்து ஜெபிப்போமா? எங்கள் பரலோக பிதாவே, இந்த வேளையிலும் அபார நம்பிக்கையை உம்மேல் வைத்துக் கொண்டு உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு இப்பொழுதும் உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தி இந்த வசனத்தின்படி அவர்களுக்கு மனதுருகி இரக்கங்களை வெளிப்படுத்தி காண்பிப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.